நல்லா டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் சில்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to ten minute cooking.
Chicken chilli செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு ஒரு துளி ப பட்டை, ஆறு கிராம்பு, மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, நாட்டு பூண்டு அப்படிங்கிறனால பதினஞ்சு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் நாலு ஸ்லைஸ் இஞ்சி, இந்த அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு கருவா கருவேப்பந்தழை கொழுந்தழையாக பார்த்து சேர்த்துனீங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கசப்பாக தன்மை வரும் முத்தும் தலையாக இருந்துச்சுன்னா. இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது கூட அரிசி மாவு, அதாவது அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், கடலை மாவு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மூணு மூணு ஸ்பூன் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட ரெண்டு கரண்டி, இந்த கரண்டி குழிக்கரண்டியில் ரெண்டு கரண்டி தயிர் சேர்த்திக்கலாங்க. தயிர் சேர்த்திட்டு ஒரே ஒரு மொட்டு சேர்த்திக்கலாம். மொட்டு சேர்த்திட்டு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருப்பேங்க. நான் சொல்கிற அளவுக்கு அரை கிலோ சிக்கனுக்கு. அப்புறம் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்திக்கோங்க. அந்த கஸ்தூரி மேத்தி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொட்டு, தயிர், அந்த மசாலா இதெல்லாம் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா உப்பு நல்லா எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது மாதிரி சிக் சில்லி போடுறதுக்கு எலும்பு இல்லாமல் எடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்திட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க சிக்கனை. சிக்கனை இது மாதிரி டக்குன்னு செய்யணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு அந்த மசாலாவோட எசன்ஸு நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நான் ஃப்ரீசருக்குள்ளே தான் வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்து போட்டு எடுத்திங்கன்னா கூட சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் மேரினேட் பண்ணி வச்சிங்கன்னா சாயங்காலம் போட்டு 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 பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறங்க நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கேன் நான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா சிக்கனை போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஓவர் குக் ஆச்சு அப்படின்னா ரப்பராட் ஆயிரும். அளவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு அருமையான சிக்கன் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நம்ம இந்த வந்து எந்த மசாலாவும் வந்து சேர்த்த போ சேர்த்துல நம்ம வந்து எல்லாமே வந்து ஹோம்மேட் தான். எல்லாமே கருவேப்பந்தழை, இஞ்சி, பூண்டு அப்படிங்கிற சேர்த்துறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். குழந்தைகளுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாங்க.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.